ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே வயதான தம்பதி அடித்து கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக மாவட்ட எஸ்பி சுஜாதா நேரில் விசாரணை நடத்தி வருகிறார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சதாசிவம். நகைக்காக இந்த இரட்டை கொலை நடைபெற்றதாக முதற்கட்ட விசாரணையில் நமக்கு தெரிய வந்த நிலையில தற்போது மாவட்ட எஸ்பி களத்தில் இறங்கி விசாரணை மேற்கொண்டு வருவதா தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க சதாசிவம்.
நிச்சயமாக வணக்கம். அதாவது ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள மேக்கரையான் தோட்டத்து பகுதியைச் சேர்ந்தவர் வந்து ராமசாமி. இவர் தனது மனைவி பாக்கியம்மாள் ஆகியோருடன் தனியாக வசித்து வருகிறார். முதியோரான இவர் வயது முதிர்ச்சியான தம்பதியினர் வந்து 2 ஏக்கர் தோட்டத்தில் வந்து விவசாயம் செய்து வருகின்றனர். இவர்களுக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இவர்கள் அருகில் பகுதியில் வந்து வசித்து வருகின்றனர். இவர்கள் வந்து அவ்வப்போது வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 தினங்களுக்கு ஒரு முறை வந்து தந்தை தாயை வந்து நலம் விசாரித்தும் நேரில் சென்று பார்த்தும் செல்கின்றனர். இந்த சூழல் வந்து கடந்த 2 தினங்களாக வந்து ராமசாமி வந்து
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Phone எடுக்காததால் வந்து சந்தேகமடைந்த அவரது மகள் வந்து அருகில் உள்ள தோட்டத்தில் உள்ள வசித்து வரும் உறவினர்கள் மூலம் வந்து சென்று பார்க்க அறிவுறுத்தினார். இதையடுத்து உறவினர்கள் வந்து நேற்று இரவு அவரை பார்க்க சென்ற போது வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வெளியேறியது. இதனை பார்த்த வீட்டிற்கு வெளியே வந்து பாக்கியம்மாள் வந்து மூதாட்டி உயிரிழந்த நிலையிலும் வீட்டிற்குள்ளே வந்து ராமசாமி சடலமாக கிடந்த நிலையில் வந்து சிவகிரி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்து சிவகிரி போலீசார், மாவட்ட எஸ்பி சுஜாதா ஆகியோர் வந்து விசாரணை நடத்தி சடலங்களை கைப்பற்றி பிறகு அனுப்பி வைத்துள்ள சூழலில் இந்த கொலை சம்பவமானது பார்த்தோம்னா கடந்த ஆண்டுகளில் வந்து சென்னிமலை, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் நிகழ்ந்த இரட்டை கொலை தொடர்பாகவே ஒத்தி போவதால் தொடர்ந்து வந்து போலீசார் அந்த கோணத்திலும் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த குற்றவாளிகளை பிடிப்பதற்காக தற்போது 8 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் வந்து பார்த்தோம்னா வாய்க்காக்கரையை ஒட்டியுள்ள விவசாய நிகழ்ந்துள்ளது. இதனால் வந்து கடந்த கால கொலை சம்பவங்களில் ஏதேனும் தகவல் அடிப்படையில் இந்த கொலைக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்திலும் தற்போது தொடர்ந்து போலீசார் வந்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நன்றி சதாசிவம் உங்களுடைய கள விவரங்களுக்கு.